கைஸ், கிறிஸ்தவர்கள் தவிர்க்க வேண்டிய 5 காரியங்கள். முதலாவது பெருமை. ஆவிக்குரிய பெருமையாக இருந்தாலும் சரி, உலக பிரகாரமான பெருமையாக இருந்தாலும் சரி, பெருமை ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியம். கர்த்தர் தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார், பெருமை உள்ளவர்களை அவர் எதிர்த்து நிற்கிறார். ஸோ பெருமையை விட்டு விடணும். ரெண்டாவது பேட் கம்பெனி. நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருப்போம், சபைக்கு போயிட்டு இருப்போம். ஆனால் நம்முடைய நண்பர்கள் வட்டத்தை பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப தவறான நண்பர்களோடு நம்ம சேர்ந்துருப்போம். அப்படிப்பட்ட நண்பர்கள் நம்ம விட்டு நல்ல ஆவிக்குரிய நல்ல நண்பர்கள் நம்மளோட வைத்திருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. மூன்றாவது ஹேபிச்சுவல் சின்ஸ். நம்ம சபைக்கு போயிட்டு இருப்போம், நல்லா ஆராதிப்போம், ஆனால் தினந்தோறும் நம்ம பண்ணக்கூடிய சில பாவங்கள் இருக்கும். அப்படிப்பட்ட பாவங்களை அதை நம்ம அறிக்கையிட்டு நம்ம விட்டு விடணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. நான்காவது டூ பிஸி ஃபார் காட். அதாவது ஆண்டவருடைய வேதத்துக்கு நேரம் செலவழிக்க மாட்டோம், ஆண்டவருடைய சமூகத்துக்கு நம்ம நேரம் செலவழிக்காமல் ரொம்ப பிஸியான ஸ்கெடியூலில் ஓடிட்டு இருப்போம். ஸோ அதை நம்ம தவிர்த்து முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் அவருடைய நீதியை தேடணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. ஐந்தாவது, நம்முடைய வாயிலிருந்து நெகட்டிவான வார்த்தைகள், கெட்ட வார்த்தைகள், நெகட்டிவாக பேசுறது, சாபங்கள் பேசுறது, இப்படிப்பட்ட வார்த்தைகள் பேசாமல் நம்ம இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் விரும்புகிறாரு. ஸோ இவைகளை நம்ம செய்யும் பொழுது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பார்.